அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த guru peyarchi மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அற்புதமான கால நேரமாக அமையப்போகுது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான கோலாகலமான சந்தோஷமான கால நேரமாக அமையப்போகுது. ஆமாம் சாமி, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, இதே வேலையாக போச்சு சாமி. உங்களுக்கு மீனராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னே நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க. நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் சாமி தெரியும். எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா நாங்கள்? உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் தான் காரணம், மற்றவங்க பொறுப்பெடுத்துக்கவே முடியாது. சாமி உங்களுக்கு எடுத்து சொல்லுவார், சாமி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார், எல்லாத்தையும் தட்டி விட்டுருவீங்க. எனக்கு தெரியும், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவீங்க. கிரக கோளாறு தான் காரணம். ஒரு குடும்ப பெண்களாக இருப்பீங்க, வீட்டுக்கார் ரொம்ப அபரிமிதமான அன்பு கொண்டு அக்கறையாக உங்களுக்கு சொல்லுவார், வானாண்டி அதை பண்ணாதான்னு. அவரை போட்டு திட்டு திட்டுன்னு திட்ட வேண்டியது, வாயே திறக்க மாட்டான், இருந்தாலும் போயிடுவான். அப்போ கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஒற்றுமை மேலோங்கும். குறிப்பாக மீனராசி என்பர்களே, அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறேன்னா அது காரணம் என்ன? அமிர்தராகு.
அமிர்த ராகு. இந்த ராகு ஆனவர் விஷத்தை கக்கக்கூடியவர் அல்ல, அமிர்தத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ ராகு உங்க பக்கத்திலே இருக்குன்னு அர்த்தம், உங்க கூடவே இருக்குன்னு அர்த்தம். அப்போ பல பிரச்சனைகளுக்கு அந்த ராகு தான் காரணம்னு அர்த்தம். ஆனால் அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு சந்தோஷம்னு அர்த்தம். அப்போ மீன ராசி என்பவர்களே, அடுத்த ஒரு வருட காலத்தை பொறுத்தவரையிலே ராகு யோகமாகவும், 12ல் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி அவரும் உங்கள் பக்கத்தில் இருக்கார். ஆனால் அவர் மறைந்த காரணத்தினாலே சனியால் உங்களுக்கு தொந்தரவு இல்லை. சனியால் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. 12ல் போய் மறைஞ்சிட்டார். 7.5 சனி நடந்துட்டு போட்டுமே, என்ன ஆக போகுது? பிருகுநந்தி நாடி கணக்கு பிரகாரம் 3ல் இருக்கக்கூடிய குரு உங்களை தொடர்பு கொள்ள போறார். 3 7 11 50% நன்மை தரும். 3 7 11ங்கிற தொடர்பு திசைக்கு எதிர் திசையாக அமைகிறது. 50% சக்தி வாய்ந்ததாக பவர்ஃபுல்லாக அது இருக்கும். அப்போ குருக்கு ரிவேஸை தூக்கி போட்டிங்கனாக்கா இந்த சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். குருராக அபரிமிதமான யோகம். எப்பயும் கொண்டு போய் உங்களை ஏசியில் உட்கார வச்சா அப்புறம் பகல் நேரமாக 4 மணி நேரம் ஏசி, ராத்திரியா 7 மணி நேரம் ஏசி. அப்போ ஒரு வெப்பத்தில் உஷ்ணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி ஒரு ஜில்லுன்னு போய் ஒரு ஜூஸை கொடுத்தா அப்படி ஒரு ஜில்லுன்னு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, பசியில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆகாரத்தை கொடுத்தா எப்படி அவனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ, வறுமையில் இருக்கக்கூடியவனுக்கு வறுமை நீங்கினால் எப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ, அதை போல அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு ராகு இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்கின்றன. மீனராசி என்பர்களே, இப்ப நீங்க எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? நான் ஒரு தொழில் பண்ணுறேன் சாமி, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் விவசாயியாக இருக்கேன், நான் ஒரு பிளம்பராக இருக்கேன், எலக்ட்ரீஷியனாக இருக்கேன், நான் வந்து ஒரு நெசவாளராக இருக்கேன், நான் வந்து தறி வச்சுருக்கேன் சாமி, நான் ஏஜென்ட்டாக இருக்கேன், நான் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன், டெக்ஸ்டைல் பண்ணுறேன், கால்நடைகள் வச்சு பண்ணுறேன், கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, அல்லது ஒரு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்துகிறேன். அப்போ ஏதோ ஒரு கடைகள் வச்சு நடத்துகிறோம், ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறோம், அல்லது வேறு ஏதேனும் சிறு சிறு கம்பெனிகள் வச்சு நடத்துகிறோம், பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம், share market, stock market, start up business, something. அல்லது நான் ஒரு மடாதிபதியாக இருக்கேன், ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், பில்டர்ஸாக இருக்கேன், கனிம வளங்கள் சார்ந்த தொழில்கள் பண்ணுறேன், டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறேன், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சுருக்கேன், டாக்டராக இருக்கேன், ஆடிட்டராக இருக்கேன், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், வக்கீலாக இருக்கேன், டீச்சராக இருக்கேன், ப்ரொஃபஸராக இருக்கேன், எஜுகேஷன் செக்டராக இருக்கேன், அல்லது நான் ஒரு பெரிய அரசு அதிகாரியாக இருக்கிறேன், காவல்துறையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எனதருமை மீன ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கான வெற்றிக்கான காலம், உங்களுடைய வெற்றிக்கான காலம் இதோ உங்களுக்கு நல்ல நேரம் தேடி வருது. நீங்கள் போய் நிம்மதியாக படுத்து தூங்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் விலகியது, நிம்மதியாக சந்தோஷம் படுத்தா தூக்கமே வரல சாமி, கவலையாக இருக்குது, நேற்று நைட்டு வரும்னு சொல்லியிருப்பீங்க, இன்னைக்கு என்னன்னு தெரியல சாமி, நல்லா தூங்கிட்டேன் நான், நிம்மதியாக தூங்கணும் சாமி, எந்த டிஸ்டர்பும் இல்லை சாமி. உங்கள் பக்கத்தில் படுத்துட்டு தூங்கியிருக்க மாட்டாங்க. அதுதாங்க விஷயம். மீன ராசி அன்பர்களே, இந்த அடுத்த ஒரு வருட காலம் என்பது சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. இன்னும் கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். சாமி நீங்கள் மாறம் அள்ளி விட்டுட்டீங்க, சந்தோஷமாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிறைய சொல்லிட்டீங்க. ஆனால் என்ன எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் யாருக்கு சாமி தெரியும்? நான் கடன் அடைச்சிருக்கேன், அப்படி ஆகிட்டேன், இப்படி ஆகிட்டேன். ஒரு படத்தில் விவேக் சொல்வார், எப்படி இருந்தோன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு. அந்த கதையாக உங்களுடைய நிலைமை தெரியாமல் இல்லை. எந்தெந்த ராசி என்பவர்கள் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்றதை ஏற்கனவே நான் ஒரு பட்டியல் கொடுத்துருக்குறேன். ஆனால் இப்போ நாம் பார்க்குற தலைப்பு என்ன? 2024 மே மாதத்துலேருந்து 2025 மே மாதம் வரையிலும் மீனராசிக்கு எப்படி இருக்குங்கிறத ஏற்கனவே நீங்கள் தள்ள கையை சொந்தங்களாக இருக்கலாம். இப்போது தலை கையெடுத்து தலை நிமிர்ந்து வாழக்கூடியவங்களாக நீங்கள் மாற போகிறீங்க. அப்போ இது ஒரு வருஷத்திற்கான ராசி பலன்கள். அப்போ மீன ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய காலம் பொற்காலம். இந்த ஏப்ரல் 30 10 நாள் பல்ல கடிச்சுன்னு இருங்க. 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு வருஷம் சூப்பராக இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். சாமி நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே, என்னை பற்றி சொல்லலையே, என் தொழிலை பற்றி சொல்லலையே, பிஸ்னஸை பற்றி சொல்லலையே, கடனை பற்றி சொல்லலையே, குடும்பத்தை பற்றி சொல்லலையே, வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்லவில்லையே. அப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி. அதை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால், இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான சரியான விளக்கம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் guru peyarchi பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.